கலா குலா முண்டே.
ஏய் எடுத்துட்டு அடிச்சுன்னு வச்சுக்க, செவரட்டி அந்த பேர் மாத்துக்க.
ஐயோ மலையாள பாட்டுமா,
என்ன கலா கலா
மலையாள பாட்டுமா?
மலையாள பாட்டா?
ம்.
பிடிக்கல.
குலா குலா குண்டே.
ஏய் ஏடி மண்டை புண்டைங்கிற என்னடி பேச்சு பேசுற நீலாம்?
ஐயோ நீங்க கேட்டதே இல்லையா?
ஆஹா
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி வாவா.
சரி,
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி வா வா.
எங்க வா வாங்குற?
பாட்டுமா?
வேற பாட்டு பாடு, எனக்கு பிடிக்கல, பிடிக்கல பிடிக்கல.
இந்த பாட்டு பிடிக்கலையா? அப்ப நல்ல பாட்டா பாடிடுவா, என் சின்ன மச்சானுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி.
நல்ல பாட்டா பாடு, பிடிக்கிற மாதிரி.
தங்க தங்கே தங்கே தங்க தங்கே தங்க தங்கே தங்கே தங்க தங்கே butterfly butterfly where are you going தங்க தங்கே தங்கே தங்க தங்கே.
ஏய் அவனை பாரு. ஏய் எந்திரா, ஏய் எந்திரா, டேய் எந்திரா, ஏய் இங்க வாடா.
என்ன பண்ணா? ஐயோ அவனுக்கு வெக்கம் அதிகமாயிடுச்சே. ம்
ஏய் இவன் கரெக்டா செய்யறான் அவன்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போறீங்க? கத்திரிக்காய் கூடக்குள்ள தூங்க போறீங்க. கத்திரிக்காய் கடிச்சதுன்னா என்ன பண்ணுவீங்க? முள்ளங்கி கூடக்குள்ள தூங்க போவீங்க.
ஒரு பாட்டு இன்ஸ்டால் வரக்கூடாது.
அதை விட ஃபேமஸா ஒரு பாட்டு வந்திருக்குமா?
என்ன பாட்டு?
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு வை கொழுப்பு மைக்க புடி மாமியார செருப்பலடி.
ஏய் நீ வாட்டில பாட்டுல அப்படி கத்து கொடுத்தா உங்க மாமியார் அப்படி சொல்ற, நீ வாட்டில என்ன பாட்டு பாடிருக்க?
ஐயோ அப்படிதாம்மா அந்த பையன் பாடினா.
குடும்பத்துல குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி பாக்குறியா?
என்ன அந்த பாட்டு சரியில்லையா?
ஆஹா, எனக்கு வேற பாட்டு பாடு.
இப்ப அதை விட லேட்டஸ்டா ஒரு பாட்டு வந்திருக்கு, பாடவா?
அப்படி பாட்டா? என்ன பாட்டது?
கீழே காத்து மேல காத்து சைல காத்து வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, திரும்பி பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பிரியா நீ அச்சுக்க அச்சுக்க வரியா நீ கோத்தா கோமா சோழ தானம்மா.
என்ன கோத்தங்கம்மா நூலை காணுமா?
அப்படிதாம்மா அவன் பாடிருக்கீங்க.
ஐயோ பாடுற ஒரு பாட்டெல்லாம் எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்கல எனக்கு.
ஐயா பிடிக்கல. அப்ப கிராமிய பாட்டா பாடவா?
கிராமிய பாட்டு.
என் மாமனுக்காக பிடிக்கிற மாதிரி கிராமிய பாட்டு.
ஆமா ஆமா, கிராமிய நிகழ்ச்சி தானே.
மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமனுக்கு புடுக்குலையா?
ஏய் என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி பாடிக்கிட்டு இருக்க?
என்னம்மா
மாமா மக பிடிக்கலையாடி?
என்ன அவங்களும் சந்தோஷமா இருக்காங்க, எந்த பாட்டு பாடினாலும் தப்பு தப்பா பாடுறேன்னு சொல்ற.
எனக்கு பிடிக்கல அந்த பாட்டெல்லாம்.
இந்த பாட்டு வேணாங்கிறியா? ஹிந்தி பாட்டு பாடவா?
ஹிந்தி பாட்டு சரி, இவ்வளவு பாட்டு தமிழ் பாட்டெல்லாம் பிடிக்கல, ஹிந்தி பாட்டு பாடு.
ம் ம் அடி கீழ்நக்கு மேல்நக்கு சப்னக்கி அடி குச்னக்கு கீழ்நக்கு மேல்நக்கு அடி நக்கி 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 நக்கி
சரி பாடு.
ஏய் என்ன இந்த
புல்தா கோலா துளுப்பா ஓலா கோலா சிலுப்பா.
ஏய் நீ பாத்துக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஆம்பளை தானா?
கிளம்புங்கடா. ஏங்க ஏங்க மச்சான்,
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஓ
அடி நக்கி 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 புல்தா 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 தெரியுமா தெரியாதா?
ஏய் இந்த பாட்டு என்ன நக்கி நக்கினா வருது?
ஆமாங்க அப்படிதாங்க அவங்க பாடிருக்காங்க.
இது அது நக்கின்னு வராது, நகின்னு தான் வரும்.
நக்கி நமக்கு வாயில நுழைய மாட்டேங்குதுங்க.
நக் நகி நல்லா வச்சு அழு.
நீங்கெல்லாம் இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ
என்னமோ அழுத்த சொன்னீங்களே, எதை அழுத்துறீங்க?
நல்ல பாட்டா பாடவா?
நல்ல பாட்டா பாடுவா.